பாலிடிக்ஸில் நான் இருக்கிறதுனால டெவலப்மெண்ட் வந்து பாலிடிக்ஸுக்கு வந்து நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சுன்னா நிறையா பண்ணலாம். அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிற போது நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் பார்க்குற கேஸ் வந்து நிறைய கேஸு தலையில் அடிபட்டு வருவாங்க. அதை வந்து இங்கே டீல் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயுமே இல்லை. ஒரு சின்ன ஹெட் இன்ஜுரினா கூட அது வந்து மதுரைக்கு தான் ரெஃபர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எந்த கேஸையுமே மதுரைக்கு ரெஃபர் பண்ண முடியாத அளவுக்கு அதில் கே ஹாஸ்பிட்டலில் இருக்கும். Primary, secondary, tertiary hospital. ப்ரைமரினா பார்ப்பாங்க, பார்த்த உடனே அவங்களால பண்ண முடிஞ்சதை பண்ணுவாங்க, இல்லாட்டினா அடுத்தது செகண்ட் செகண்டரி அனுப்பிடுவாங்க. செகண்டரி வந்து அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து முடியலை, அப்படி இதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு டெர்சியரி ஹாஸ்பிட்டல். அது வந்து அவங்களுக்கு வந்து அதுக்கடுத்து அவங்க ரெஃபர் பண்ணுற இதே இருக்காது. அவங்க என்னன்னாலும் பார்ப்பாங்க. அது வந்து மீனாட்சி மெடிக்கல் மிஷன், அப்போலோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல், வேலம்மாள் மாதிரி. அதே செட்டப்புக்கு இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு டெரிசியரி ஹாஸ்பிட்டல் இங்கே கொண்டாடணும் அப்படிங்கிறது என்னோட பிளான். அதுக்குரிய ஆயத்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. Shortly I will start.